Hello மக்களே, welcome to Chennai Astrology. இன்றைக்கி வீடியோவில் மகர லக்னம் அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட குண நலன்கள் என்னென்ன, அவங்க பார்க்குறதுக்கு எப்படி இருப்பாங்க, இந்த விஷயம்லாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மகர லக்னக்காரங்க பார்த்திங்கன்னா யாரோடையும் அவ்வளோவா எமோஷ்னலாக அட்டாச் ஆக மாட்டாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மகர லக்னக்காரங்க யாராவது இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். கணவனோ மனைவியோ அவங்கக்கிட்ட கூட ஒரு எமோஷ்னல் பாண்டிங் அப்படின்றது இருக்காது. கொஞ்சம் செல்ஃபிஷாக இருப்பாங்க. வேலையா குடும்பமாக அப்படின்னு வந்துட்டால் வேலைக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. வேலை செஞ்சு பயங்கரமாக முன்னேறுவாங்க வாழ்க்கையில். குடும்பம்லாம் அடுத்து தான் இவங்களுக்கு. ரொம்ப கரியர் ஓரியன்டாக இருப்பாங்க. நான் கரியரில் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், சம்பளம் அதிகமாக வாங்கணும், ப்ரொமோஷன் அதிகமாக வாங்கணும், நான் மேனேஜருக்கு போகணும், சீனியர் மேனேஜர் போகணும், சிடிஓ சிஇஓ அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம், ஒரு கோல் வச்சு செட் பண்ணி எல்லா கோலையும் அடித்து நவுத்திட்டு மேலே வருவாங்க வாழ்க்கையில். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாழ்க்கையில் நோ எமோஷன்ஸ், ஒன்லி ஆக்ஷன். அதே மாதிரி ரொம்ப இன்னோவேட்டிவாகவும் இருப்பாங்க. இவங்க பண்ணுற விஷயம் யுனிக்காக இருக்கும், மற்ற யாருமே பண்ண மாட்டாங்க. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து இவங்க ஒரு யூனிக்கான வேலை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இவங்கள மாதிரி வேறு யாருமே அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனாலே they'll stand out in the crowd. அவங்க பண்ணுற விஷயம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க ஈஸியாக பார்த்தீங்கன்னா கரியரில் அடுத்தடுத்த ஸ்டெப்பு ஈஸியாக போவாங்க. அண்ட் அதே மாதிரி they're very very strategic. உங்களை ஆஃபீஸ் வேலை வேலை செய்கிற இடத்துல மகர லக்னக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களோட நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு பாலிடிக்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரியும். மேனேஜருக்கெலாம் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அதுக்காக ஓபி அடிச்சுட்டு ப்ரொமோஷன் வாங்குகிற கேஸ்லாம் கிடையாது. பயங்கரமாக உழைப்பாங்க. உழைச்சாலுமே வந்துட்டு ப்ரொமோஷன் கிடைக்கணும்ல. நிறைய பேர் நல்லா வேலை பார்த்துட்டு ப்ரொமோஷன் கிடைக்காமலாம் இருக்காங்கல்ல. உழைச்சா ப்ரொமோஷன் கிடச்சிரும் அப்படின்றது கிடையாதுல்ல. ஸோ எங்கே எப்படி காய் நவத்தணும் அப்படின்றது இவங்களுக்கு தெரியும். ஸோ மகர லக்னக்காரங்கள்ட்ட வேலை விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது அப்படின்றது நல்லது. இவங்களுக்கு தெரியும் இவங்க பாஸ்கிட்ட போய் எப்போ ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும், எப்போ ஒரு கெட்ட விஷயத்த சொல்லணும் அப்படின்னு. சப்போஸ் உங்கள் பாஸ் மேனேஜர் இன்னைக்கு காலைல ஆஃபீஸ் வராரு, கொஞ்சம் டென்ஷனாக வராரு அப்படின்னா இவங்க போய் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னாச்சு பாஸ், வாங்க போய் நம்ம ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு வரோம், உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள டீ குடி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஹாப்பியாக வராங்க ஃப்ரைடே அப்படின்னா அன்னைக்கு போயிட்டு ஒரு தலைவலியான ஒரு விஷயத்த சொல்லி ஓகே வாங்கிடுவாங்க. இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை போய் அன்னைக்கு பாஸ் ஹாப்பியாக இருக்கப்போ சொல்லி இதுதான் இஷ்யூ, இதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாஸை கவுத்துருவாங்க. ஸோ எந்த விஷயத்தை எப்போ சொல்லணும் அப்படின்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நல்லா வேலை பார்த்தா மட்டும் பத்தாது. ஸோ எந்த விஷயத்த எப்படி சொல்லணும், எப்போ காயை நவுத்தணும், கூட வேலை செய்கிறவங்கள எப்படி வந்து வழி நடத்தணும். They make a great leader. So ஒரு டீமை வந்து வழி நடத்திட்டு போகிறது, பத்து பேர் இருபது பேர் நூறு பேர் கொண்ட டீமை வந்து ஹேண்டில் பண்ணுறது, இது எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. ஒரு சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜிக்காக எப்போ வந்து அடுத்த மூவை நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு அத்துப்படி. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ இவங்க வந்து கரியரில் ஒரு பெரிய பொசிஷனை அடையிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. இவங்க மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்காது. ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா அதில் நமக்கு என்ன லாபம், ஒரு பத்து ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு இருபது ரூபா எடுக்க முடியுமா, இல்லை ஒரு உதவி புரிகிறோம் அப்படின்னா அதில் நமக்கு என்ன ரிட்டர்ன் வரப்போகுது அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஒரு பத்து பேரை ப்ரொமோஷனுக்கு நாமினேட் பண்ணுறாங்க அப்படின்னா பாரபட்சமே பார்க்க மாட்டாங்க. உள்ளே பூந்து என்ன பாலிடிக்ஸ் பண்ணோ பண்ணுவாங்க. பட் இது எல்லாமே இவங்க ஒழுங்காக வேலை பார்த்துட்டு தான் பண்ணுவாங்க. வேலை பார்க்காம ஓபி அடிச்சுட்டுலாம் அப்படி இருக்க ஆளுங்க இவங்க கிடையாது. ஸோ கரெக்டாக காய் நவுத்துவாங்க. ஸோ இதனாலே இவங்களை பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்னிங்காக தெரியலாம். கோவம் டக்கு டக்குன்னு வரும். அதே மாதிரி ஆர்கியூமெண்ட்ஸ்லேயும் கிளவராக பேசுவாங்க. வாதத்தில் இவங்களை ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி கோவப்பட்டாலும் நல்லா சுருக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. ஸோ இவங்கக்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுகிறதே நல்லது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வேலைன்னு வந்துட்டால் இறங்கி வேலை பார்ப்பாங்க. எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே வராது. எடுத்த காரியத்தை கண்டிப்பாக முடிப்பாங்க. கொஞ்சம் வேவரிங் மைண்ட் இருக்கும். மூளை வந்துட்டு அலை பாஞ்சிட்டே இருக்கும். மூளை இல்லை, மனசு மனசு அலை பாஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரராசி இல்லையா மகரம். ஸோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. மகர லக்ன ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவங்க ஒய்ஃப்க்கு ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக ட்ரூத்ஃபுல்லாக இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிவிடுவாங்க. அவங்கக்கிட்ட நோலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்காக எந்த லெவலுக்கும் போய் அவங்க கேட்குறத வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்கள வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபை பண்ணுவாங்க. ஒரு நகை வேணும்னா காசெல்லாம் பார்க்க மாட்டாங்க. உடனே போய் ஜுவல்லரி கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்கள ரொம்ப ஹாப்பியாக வச்சுப்பாங்க. சின்ன வயசில் படிக்கும்போது இவங்களுக்கு படிப்பில் தடைகள் சில வந்திருக்கலாம். ஓவராலாக பார்க்கும்போது இவங்க ஃபஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. கொஞ்சம் எஜுகேஷனில் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆவரேஜுக்கும் கீழே இருக்கலாம். ஸோ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க கொஞ்சம் டல் அப்படின்னே சொல்லலாம்.
கிளாஸ்லலாம் கவனிக்காமல், டெய்லி படிக்காமல், ஹோம்ஒர்க்கை கடைசி நேரத்தில் எழுதிட்டு எக்ஸாம்ஸையும் கடைசி நேரத்தில் படித்து பாஸ் பண்ணுற யா ஆளுங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்கள தான் இருப்பாங்க. அண்டு காசை செலவு பண்ணுறதுக்கு பயங்கரமாக யோசிப்பாங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலும் கணக்கு பார்ப்பாங்க. அப்படியே தாராளமாக எடுத்து செலவு பண்ணுற ஆட்கள்லாம் இவங்க கிடையாது. ஸோ கொஞ்சம் கஞ்சத்தனம் உள்ள ஆட்கள் தான் இவங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட நல்லா பழகுற மாதிரியே தெரியும், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரியே தெரியும். பட் உண்மையாகவே இவங்க வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு உண்மையாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். நான் இப்படி தான் அப்படின்னு இவங்க ஃப்ரெண்ட்ஸை நம்ப வச்சுருப்பாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸும் இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லி பல வருஷமாக பழகிட்டு இருப்பாங்க. பட் இவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆளாக இருப்பாங்க. ஸோ பல வருஷம் பழகின பிறகு தான் தெரிய வரும், இல்லை தெரிய வராமலும் போகலாம் இவங்க கம்ப்ளீட்டாக வேற ஒரு ஆள் அப்படின்னு. இவங்களோட ஃபிசிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்கலாம். அதாவது இவங்களோட ஃபிசிக்கல் பாடி வீக்காக இருக்கலாம், அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, அதனால் டாக்டர் விசிட்ஸ் அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கலாம். இவங்களோட கண்கள் வந்துட்டு ரொம்ப டீப்பான கண்களாக இருக்கும். அதாவது முட்டை கண் கிடையாது, கண் வந்துட்டு பெருசாக கண் விழிக்கு வெளில வர கண் கிடையாது. But they have a very deep eyes. கண்கள், அவங்க கண்களை நீங்கள் பார்த்தீங்கனாலே ரொம்ப ஆழமாக அதுவே ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்கும். குட்டி கண்களாக இருந்தாலும் அவங்க கண்களில் ஒரு டீப் மீனிங் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கண்களை வச்சே நம்ம சொல்லிடலாம் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு. ஃபேஸ் வந்துட்டு இவங்களுக்கு ஓவல் ஷேப்பில் இருக்கும். அண்ட் இவங்க பார்க்குறதுக்கு ரொம்ப தின்னாக லீனாக இருப்பாங்க. There are exceptions, ஒரு சில பேர் குண்டாக இருக்கலாம், but majority of the people would be thin and lean. இவங்களோட ஸ்கின் டோன் பார்த்தீங்கன்னா டார்க்கிஷ் ப்ரௌன் காம்ப்ளெக்ஷன். இவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ரௌன் கலரில் தான் இருப்பாங்க. என்னடா இப்படி சொல்கிற, அப்போ யூரோப் யூஎஸில் இருக்க மகர லக்னக்காரங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அங்கே இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஸ்கின் டேனாக இருக்கலாம். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸாக இருக்கும். இவங்களோட மூக்கு வந்துட்டு நல்ல கூர்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இவங்க மூக்கு. சில பேர் பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருப்பாங்க, அண்ட் சில பேர் பார்த்திங்கன்னா நல்ல டாலாக இருப்பாங்க. பட் அவங்க வளர்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கும். நார்மலாக தான் இருந்திருக்கும் அவங்க க்ரோத்து, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருப்பாங்க. டக்குன்னு ஹைட் ஆகிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்களே சில பேரை பார்த்தா, அப்படி இருக்காது. கிராஜுவலாக வளர்ந்து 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 டாலாக இருப்பாங்க. ரொம்ப ஷை, கூச்ச சுபாவம் உடைய ஆட்கள், ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான பீப்புள். நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு மகர லக்னக்காரங்கள்ட்ட போய் நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா பரவாயில்ல விடு, அடுத்த தடவை பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் அப்பா அம்மா மகர லக்னக்காரங்களாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, அவங்கக்கிட்ட போய் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களோ தெரியல, உங்கள் அப்பா அம்மா போய் சொல்கிறீங்க, பரவாயில்ல விட்றா அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இல்லை எக்ஸாம்லேயே இதில் ஃபெயில் ஆகிட்டீங்க சொல்லவே பயப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் போய் சொன்னீங்கன்னா ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. பரவாயில்லடா விட்றா, இதெல்லாம் சகஜம்தான், நம்ம வந்து அடுத்த எக்ஸாமில் பார்த்து நல்லா மார்க் எடு, நல்லா படி அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்மளை புரிஞ்சுப்பாங்க, ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வைக்க மாட்டாங்க. ரொம்ப கிரவுண்டடாக இருப்பாங்க, ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருப்பாங்க. எது நடக்குமோ அது நடக்கும், ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் எதுலேயும் வைக்கக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருப்பாங்க. பட் வேலைன்னு வந்துட்டா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க இப்போ ஃபாலோ பண்ணுற ஸ்ட்ராட்டஜியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வேலையில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆட்களாக இருப்பாங்க. லுக்ஸ் எல்லாம் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. நம்ம அழகாக தெரியணும், நம்ம ரொம்ப வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணணும், நீட்டாக தெரியணும் அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் வேலை வேலைன்னு ஓடுறாங்களே. ஸோ மற்றதுக்கெல்லாம் இவங்களுக்கு இந்த ஆடம்பரம், ஐ மீன் ஆடம்பரம்னா தன்னை ரொம்ப கிளாஸாக ப்ரெசென்ட் பண்ணணும், நம்ம இந்த அவுட்ஃபிட் தான் போடணும் கல்யாணத்துக்கு போனால் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. இருக்கிறத எடுத்து போட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் மகர லக்னக்காரங்க. ஸோ அவ்வளோதாங்க மகர லக்னம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் சேனலுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.